நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நன்றாக இருந்த ஆணோ பெண்ணோ மிகவும் உற்சாகமாக வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் அட இதுவும் கடந்து போகும் விடப்பா என்று உங்களுக்கே ஆறுதல் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவர்கள் இன்று தனக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லை, தனக்கான வாழ்வு இது இல்லை என்பதைப் போல நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இதுபோன்று நடைபிணமாக வாழக்கூடிய குடும்ப உறவுகளை நினைக்காமல் தனக்கென்று இருக்கக்கூடிய தகுதியை மறந்து எதுவுமே இல்லாதது போல இருக்கக்கூடிய நடைபிணம் போல் வாழக்கூடிய நபர்களை சில மாந்திரிக முறைகளை பயன்படுத்தி எதிரிகள் இவ்வாறு பாதிப்படைய செய்திருப்பார்கள். அதிலிருந்து அவர்களை காக்கக்கூடிய எளிய முறை என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நடைபிணமாக வாழக்கூடிய நபர்கள் என்பவர்கள் நல்ல வசதி படைத்த, படித்த, அழகான நபர்களாக இருப்பார்கள். இது ஆண் பெண் இருவருக்கும் பொருந்தும். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் திடீரென்று தங்களுடைய வாழ்க்கையில் எதையோ இழந்தது போல எதன் மீதும் பற்று இல்லாமல் இருப்பார்கள். இவ்வாறு நடைபிணம் போல் இருக்கக்கூடிய நபர்களை பாதித்த அந்த மாந்திரிக பிரச்சனைகளிலிருந்து வெளியில் கொண்டு வருவதற்கு எறும்பு புற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மண், பாதிப்பில் இருக்கக்கூடிய நபரினுடைய உடையிலிருந்து சிறிய பகுதி, இவற்றுடன் மயானத்தில் இருக்கக்கூடிய மண், இவற்றை ஒன்றாக சேர்த்து ஒரு சிறிய குவியலாக மாற்ற வேண்டும். இவ்வாறு மாற்றிய குவியலை பிணங்களை எரிக்கக்கூடிய சிதையில் வைத்து புது விறகுகளை இந்த மண்ணை சுற்றி நன்றாக அடுக்கி வைத்து வெள்ளெருக்கன் குச்சி, வேப்பங்குச்சி, ஊமத்தை விறகு இவற்றை கொண்டு நன்றாக எரிக்க வேண்டும். இதை எரிக்கும் பொழுது அக்னி எரிந்து அவியும் வரை எதுவும் பேசாமல் இந்த நபரினுடைய உடல்நிலை நல்லபடியாக மாற வேண்டும். பாதிப்பிலிருந்து வெகு சீக்கிரமாக விலக வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். எந்தவித இடைஞ்சல் வந்தாலும் கவனம் சிதறாமல் மயானத்தில் இதை நீங்கள் செய்ய வேண்டும். செய்து முடித்த பிறகு அந்த மண்ணை சுற்றி கோழி பலி கொடுத்து, எலுமிச்சை எலுமிச்சை கனி பலி கொடுத்து, நான்கு பக்கமும் இளநீர் வெட்டி வைத்து, பூசணிக்காய் உடைத்து, வெறும் தூபம் மட்டும் போட்டு காட்டிவிட்டு அந்த நபரினுடைய பெயரை உரக்கச் சொல்லி, இன்றிலிருந்து உன் உடம்பில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும், உன்னுடைய உடலும் மனமும் வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் மயானத்தை விட்டு வெளியே வந்து ஊருக்குள் வருவதற்குள்ளாக குளித்து முடித்துவிட்டு வர வேண்டும். இதை செய்யக்கூடிய நபர்கள் ஆண்களாக இருந்தால் இரவு நேரத்திலும், பெண்களாக இருந்தால் மதிய நேரத்திலும் செய்தால் சிறப்பாக இருக்கும். இதை செய்யும் பொழுது யாராவது வந்து ஏன் எதற்கு என்று கேட்டால் அவர்களுக்கு எந்த பதிலும் நீங்கள் சொல்லக்கூடாது. இதை செய்வதன் மூலமாக நடைபிணம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் சரி செய்ய முடியும். இந்த பூஜை முறையை செய்து பார்த்து பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். அல்லது இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களை சரி செய்ய எமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.